வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நிலைமையில இருந்தாலும் சரிங்க, மனுஷனை மதிக்க தெரியணும். முக்கியமா தலகணமா இருக்கவே கூடாது. ரொம்ப பணிவு மட்டும்தான் நமக்கு நல்லது அப்படிங்கிறத உணர்ந்து வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரிங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்கள ஒரு நாளும் பாகுபாடு வச்சு பார்க்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட உங்களுக்கு அக்டோபர் மாதம் அப்படிங்கறத நீங்க விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்றேங்க. சிம்ம ராசிக்காக இப்ப யோசிப்பீங்க, அப்படி என்னமா நான் விஸ்வரூபம் எடுக்கிறேன், ரொம்ப நாள் ஆச்சு, என்னுடைய உண்மையான கோபத்தை என்னுடைய உண்மையான கேரக்டர் நான் வெளிப்படுத்தி கூட என்னுடைய உணர்ச்சிகளை அடக்கிக்கிட்டேன், என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்ணு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் என்ன போய் வாழ்க்கை வந்து விஸ்வரூபம் எடுக்க போகுது, சுத்தி இருக்கிறவங்களுடைய விஸ்வரூபத்தை பார்த்தே நான் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏமாளியா இருக்கேன்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல நான் வேற விஸ்வரூபம் எடுக்க போறேனா அப்படின்னா நிச்சயமா மாற்றம் வரப்போகுது. நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏமாத்திட்டாங்க, நிறைய பேருடைய உண்மை முகத்தினால ரொம்ப மனசு நொந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு, அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய அதாவது நேச்சுரலான கேரக்டர் வெளியே வரப்போகுது. உங்களால எல்லாமே முடியுங்கிறது உங்களுக்கும் தெரியும், சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனா ஒரு சில காரணங்களுக்காக சூழ்நிலை கைதியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறப்போகுது. அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. என்னங்கிறத தெளிவா பாக்கலாங்க. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்காரங்க ஒரு மாதிரி சந்தேகமா பாப்பீங்க இல்லையா, நான் ரத்தன சுருக்கமா சொல்றேன் அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது அற்புதமான நாட்களா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்க்கும் காரியங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா பலன்களும் உங்க கை மேல உண்டு. எல்லா காரியங்களும் நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். பதவி பட்டங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய செல்வாக்கு மேம்பட போகுது. இப்போ வந்து யோசிப்பீங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல நல்லது நடக்க போகுது போல அப்படின்ட்டு. நிச்சயமா நீங்க நினைச்சது உண்மைதான். எல்லா விதங்கள்லயும் நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. அக்டோபர் மாதத்துல நீங்க கண்டிப்பா அசந்து போகக்கூடிய மாதிரி, டடா நமக்கு அந்த மாதிரி நல்லது நடக்குதா அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டு. சோ இப்ப நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாமா? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கும் சரி, சிம்ம லக்னத்துக்கும் சரி, சிம்மத்துல இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். சிம்மத்துல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம். உங்க ராசியில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா உங்க ராசியில புதன் பகவான் இருக்காரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா களத்திரஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவான் வக்ரகதியிலும் இருக்காங்க. இவங்களை அடுத்து அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவானும் தொழில் ஸ்தானத்துல குரு பகவானும் இருக்காங்க. அடுத்ததா லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்காரு. சோ இந்த கிரகநிலையை பொறுத்து அடுத்ததா இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரகநிலையோட மாற்றத்தை பார்க்கலாங்க. 6/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றமாக போறாரு. அடுத்த 14/10/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. அடுத்ததா 17/10/2024 அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாரு.
நான்காவதா 23/10/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாரு. ஐந்தாவதா 25/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் தனவாகு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு. இது இல்லாம 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில மாற்றமாகிறாரு. சோ கிட்டத்தட்ட வந்து 6 கிரக நிலைகள் மாற்றமாகறாங்க. ரொம்ப பெரிய மாற்றங்க. இதன் காரணமா பலன்கள்னு பார்த்தோம்னாக்க, இந்த மாதம் முழுக்கவே உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் கவலைகள் அகலும். மத்தவங்களுடைய விவகாரங்களை மட்டும் நீங்க தலையிடாமல் இருப்பது சிறப்பு. இந்த சிம்மம் என்ன பண்ணும் தெரியுங்களா? அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்க, தன்னால போய் உள்ள நுழைஞ்சு அவங்களுடைய பிரச்சனையை சரி செய்யறதுக்கு மனசு அப்படியே துடிக்கும். இந்த சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதை ஆடும்ன்ற மாதிரி இவங்களால மத்தவங்க கஷ்டப்படுறத பார்க்கவே முடியாது. சோ அது வேணாங்க. அது வந்து நீங்க ஒருத்தவங்க உதவி வந்து கேட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்க அது ஒரு மாதிரி போகும். ஆனா நீங்களா போயிட்டு ஒருத்தவங்களுடைய விஷயத்த தலையிட்டு அவங்களுக்கு நல்லது பண்றேன்னு போனீங்கன்னா அது உங்க தலைக்கு ஆபத்தா முடியும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுக்கவே உங்களுக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிற அமைப்புல உட்கார்ந்துட்டு இருக்காரு. மத்த கிரகங்கள் எங்கேயாவது சுத்திக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணலான்னு வந்தாலும் கூட உங்களை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு பாத்துட்டு இருக்காரு. சோ வீண் கவலைகளை போக்கடிக்கிறாரு. அடுத்ததா வெளி வட்டார தொடர்புகள்னால நன்மைகள் உண்டாகும். தொழில் சரி, வியாபாரத்திலும் சரி, அது தொடர்பான முன்னேற்றம் உண்டு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தொழில் நல்லா இருக்கு, லாபம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நாம் பாட்டு நடந்துக்கிட்டோம்னாக்க அப்புறமேட்டுக்கா தொழில் நல்லா இருக்காது, லாபமும் கிடைக்காம போயிடும். ஸோ எந்த அளவுக்கு லாபம் வந்துட்டு நமக்கு அதிகமா தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம கனிவான பேச்சை வாடிக்கையாளர்கிட்ட வைக்கணும். அடுத்தா பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அதே மாதிரி அந்த பழைய பாக்கிகள் வசூல் ஆகுறதுல வேகம் காட்டுவீங்க. கொடுத்த பணம் வருமோ வராதோ, பழைய பாக்கி வருமோ வராதோ, நீங்களே மறந்து போன பழைய பாக்கி கூட தன்னால உங்ககிட்ட வந்து சேரும். அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். பட் அந்த உழைப்புக்கு ஏத்த உயர்வு உண்டு. எடுத்த வேலையை செய்து முடிப்பீங்க. தடைகள் தாமதங்கள் நீங்க போகுது. குடும்பத்துல இருக்கிறவங்களால அப்பப்ப கொஞ்சம் டென்ஷன் உண்டாகலாங்க. அந்த சமயத்துல என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா அமைதி காப்பது சிறப்பு. என்ன பேசினாலும் சரி கொஞ்சம் பொறுமையா இருங்க. சைலண்டா நீங்க இருந்தீங்கன்னாவே போதும், பேசுறவங்க சைலண்ட் ஆயிடுவாங்க. அவங்க ஒண்ணு பேச நீங்க ஒண்ணு பேச அப்படின்னாவே அவங்க பேசுறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேச மாட்டீங்க. அவங்க பேசுறத வந்துட்டு ஆஃப் பண்ற மாதிரி நீங்க பேசுவீங்க. உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம தலையை பிச்சுக்கிற மாதிரி ஆயிடும். சோ பொறுமையை கடைபிடிங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விவகாரம் வேண்டாம், வீண் விவாதம் வேண்டாம். அடுத்த கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனம் விட்டு பேசுறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பிள்ளைகளோட நலன்ல கூடுதல் கவனம் செலுத்துவதும் சிறப்பு.
எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, இத்தனை நாளா ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலை இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. எல்லா விதங்கள்லயும் நீங்க செய்யக்கூடிய வேலையில ஒரு திருப்தி இருக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. தெரிஞ்சவங்க கேட்டாங்க, அக்கா கேட்டாங்க, தங்கச்சி கேட்டாங்க, சொந்த பந்தம்னு சொல்லிட்டு யாருக்காவது உங்களுடைய உடைமைகளை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அது திரும்ப வர்றது ரொம்ப சந்தேகமான விஷயம். பணமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், பார்த்து சூதானமா இருங்க. சுப செலவுகள் ஏற்படும். அது வந்து உங்களுக்கு நல்ல முறையில தான் இருக்க போகுது. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் நல்லபடியா நடக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். பட் அந்த உழைப்புக்கு தகுந்த வெற்றி உண்டு. சொல்ல போனா இந்த மாதம் முழுக்கவே நீங்க எதிர்பார்த்த காரியங்களும் நடக்கும், நீங்க எதிர்பாராத காரியங்களும் உங்களுக்கு சாதகமா நடக்கும். அதாவது அடுத்தடுத்து நீங்க செய்யக்கூடிய வேலைகள் வெற்றியை கொடுக்கறதுனால மனம் வந்து மகிழ்ச்சியில திளைக்க போகுது. கடந்த காலத்துல இருந்து வந்த துன்பங்கள் எல்லாம் சட்டுன்னு விலக போகுது. இந்த சூரிய பகவானுடைய கதிர்பட்டு விலகின பனி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதலா உழைச்சிங்க அப்படின்னாக்க அதீத லாபத்தை எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுது. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் தீரப்போகுது. எதை பத்தியும் கவலைப்படாம நினைச்ச வேலையில மனசை ஈடுபடுத்துறீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் கிடைக்க அதிகமா படிக்க வேண்டியிருக்கும். கல்வி தொடர்பான பிரச்சனைகளும் குறையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தினமுமே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதனால மனசுல அமைதி, நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்டம் நிலைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. மேலும் உங்களுடைய ஜாதகத்துல 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவானும், 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது. சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருக்கிறதுனால வரவுகள் அதிகரிக்க போகுது. ஓகேவா? கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதாவது ராசிக்கு உரிய சூரிய பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துது. இதனால காரியங்கள்ல வெற்றி வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். பதவி, பட்டம், புகழ் எல்லாமே தேடி வரும். புதுசா வீடு கட்டக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. போட்டி தேர்வுகள்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஆல்ரெடி போட்டி தேர்வுகள்ல வந்து எழுதிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட்டும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். வெற்றி உண்டு. அரசாங்க பதவிகள்ல உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது இப்போ கண்டக சனி நடக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய ஆலயத்துக்கு சென்று வழிபடுவதோடு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்க சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து நீங்க தற்காத்துக்க முடியும். ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். எல்லா விதத்துலயும் நல்லது நடக்குது. ஆனா எதுவுமே வந்து உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது அக்டோபர் மாதத்தின் சிம்ம ராசியுடைய பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா கூடுதல் விவரமா இருக்கும். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க எல்லாமே அடங்கி போவாங்க. பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஆணா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டயும் நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போறீங்க. உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். மற்றபடி எல்லா விதத்துலயும் நன்மைகள் உண்டு. மற்றவங்களுக்கு வழிகாட்டியா வாழக்கூடிய வந்து இந்த மகர நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது எல்லாமே நன்மையிலேயே முடியும். கடந்த மாசத்துல இருந்த நெருக்கடி கூட ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். நினைச்சதை எல்லாமே நினைச்ச மாதிரி சாதிக்க போறீங்க. மறைந்து போன செல்வாக்கு வெளிப்பட போகுது. உங்களுடைய திறமையால இந்த உலகம் வியக்க போகுது. மாசம் முழுவதுமே சுக்கிர பகவான் சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப வந்து நெருக்கடியா இருந்த பொருளாதார நிலை விலக ஆரம்பிக்கும். பொருளாதார அளவுல நீங்க மேம்பட போறீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. கொடுத்த வாக்க சொன்ன மாதிரி காப்பாத்த போறீங்க. நிம்மதியா வாழ்றதுக்கான வழி கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக போகுது. படிப்புல இருந்து வந்த என்ன சொல்றது அந்த நெருடல்கள் விலக போகுது. மாணவர்கள் நல்லா படிக்க போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள், உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நினைச்சது எல்லாமே உங்க கையில இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளோட நலன்ல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் முழுக்கவே சாதகமான மாதமா தாங்க இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதத்துல 15, 16 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா அக்டோபர் மாதம் 1, 7, 10. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அது என்னங்க பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கண்டக சனி காலத்துல நீங்க விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யறது சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில மகர நட்சத்திரக்காரங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது சிறப்பு. அடுத்த பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திறமை தாங்க நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோட வாழக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் இந்த மாதம் முழுக்குமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால நீங்க தொட்ட வேலை எல்லாமே வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலை நினைச்சபடியே நடத்தி முடிப்பீங்க. எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் பிறக்கும். வாழ்க்கை துணையாலையும் ஆதாயம் உண்டு. ஆணா இருந்தீங்கன்னாக்கா பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்கன்னாக்கா ஆண்களாலையும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுனால நினைச்சதை சாதிப்பீங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீங்க. பொருளாதார நெருக்கடிகள் விலக போகுது. பாகிஸ்தானத்துல ராசிநாதன் சூரிய பகவான் கேதுவோட இணைந்திருக்கிறதுனால பண விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதுல அவசரம் மட்டும் காட்டக்கூடாது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க நேர்மையா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நன்மை உண்டு. அரசு வழிகள்ல நேர்மையை தவறிட்டீங்க அப்படின்னாக்கா சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. மேலும் குரு பகவானுடைய பார்வையினால பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நிலை உண்டு. தாய் வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு உண்டு. புதுசா வீடு கட்டக்கூடிய உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனமா இருக்கணும். பெண்களுக்கு குடும்பத்துல அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களும் நன்மை உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் 16, 17 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்க அக்டோபர் 1, 6, 10, 15 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பா நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். ஏன்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை தான் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். திறமையோடு செயல்படுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அதை ஸ்கெட்ச் போட்டு வேலையை முடிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே நீங்க எதிர்பார்த்த வருவாயை கொடுக்குறாரு, உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. கடந்த மாசத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹாஸ்பிட்டல், ஹோட்டலு, விவசாயம், மெடிக்கல் இந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு யோகமான மாதமா இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கு இருந்து வந்த தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே கடகடன் நடக்கும். பொருளாதார நெருக்கடிகள் நீங்க போகுது. வேலை பார்த்து வரக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது மங்களத்தை கொடுக்கறதுனால நினைச்ச வேலைகள் நினைச்சபடியே நடத்திக்க போறீங்க. பண வரவுல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை உண்டாக போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வியாபாரம் தொழில இருந்து வந்த போட்டி எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே முன்னேற்றமான மாதமா இருக்கு. வரவு அதிகரிக்கும். விவசாயிகளுக்கும் சாதகமான நாட்களா இருக்க போகுது. அடுத்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் 17. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா அக்டோபர் 1 மற்றும் 10 இந்த 2 நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அதிகாலையில எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும், வெளிச்சம் பிறக்கும். இன்னும் ஒரு கூடுதலான பொதுவான பரிகாரம் பார்த்தோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமைகள்ல சரபேஸ்வரை வணங்க காரிய தடைகள் நீங்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் முன்னாடியே பார்த்தோம், இருந்தாலும் திரும்ப சொல்றேன். ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த கிழமைகள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு நன்மைகளையும் லாபத்தையும் கொடுக்கும்.
சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லணும்னாக்க 16, 17 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான தினங்கள்னு பொதுவா சொன்னோம்னா 9, 10 இந்த 2 நாட்கள் சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். ஆக மொத்தத்துல அந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நிஜமாவே சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான நாட்களா தாங்க இருக்க போகுது. நிறைய சாதகமான அமைப்புல தான் பலன்கள் உண்டு. இதை மட்டும் கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கெங்க நீங்க என்னென்ன செய்யணும், என்ன பரிகாரம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சாதகமான நாட்களா இருக்கட்டும், சிறப்பான நாட்களா அமையட்டும். சிம்ம ராசி நிச்சயமாவே சிம்மாசனத்துல அமர போறீங்க, சிகரத்தை தொட போறீங்க, சீரும் சிறப்புமா வாழ போறீங்க. கவலைகளை மறந்து, கண்ணீரை மறந்து, கஷ்டங்களை மறந்து கம்பீரமா அந்த சிங்க நட போட்டு நடக்க தான் போறீங்க. எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.